பத்ரு போரில் கொல்லப்பட்ட ஃபிரௌன்.
முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பத்ரு போர்க்களத்தில் அபூஜஹல் அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் உள்ள ஒரு மரத்தை போல் அவனை சென்றடைய முடியாத அளவிற்கு பாதுகாப்பில் இருக்கிறான். அவனிடம் யாரும் செல்ல முடியாது என்று மக்கள் கூறுவதை நான் கேட்டேன். எனவே நானே அவனை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் அவனை பார்த்து விட்ட போது ஓடிச் சென்று அவனது கரண்டை கால்களை துண்டித்தேன். திருகையில் இருந்து அரைப்படாத கொட்டை நசுங்கினால் பறக்குமே, அது போன்று அவனது கால்கள் பறந்து விழுந்தன. இதை பார்த்த அவனது மகன் இக்மா எனது தோள் மீது பாய்ந்து வெட்டினான். அதனால் எனது கை வெட்டப்பட்டு உடம்பில் தோலுடன் தொங்கிக் கொண்டிருந்தது. அன்றைய தினம் முழுக்க அதை என் முதுகுக்கு பின்னால் போட்டுக்கொண்டு போர் செய்தேன். அது எனக்கு மிகவும் நோவினை அளித்த போது என் கைகளை எனது பாதத்தின் கீழ் வைத்து பீத்து தூக்கி எறிந்து விட்டேன். பின்பு காயப்பட்டு கிடந்த அபுஜகலுக்கு அருகில் சென்ற முஅவ்வித் இப்னு அஃப்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை வெட்டி சாய்த்தார்கள். ஆனால் அபுஜகல் குற்றுயிராக கிடந்தான். அபுஜகலை அவன் தனது இறுதி மூச்சை வாங்கி கொண்டிருக்கும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது காலை அவனது கழுத்தின் மீது வைத்து அவன் தலையை தனியாக அறுத்தெடுப்பதற்காக அவன் தாடியை பிடித்து, அல்லாஹ்வின் எதிரியே, அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தி விட்டானா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், என்னை அல்லாஹ் எப்படி கேவலப்படுத்துவான்? நீங்கள் கொன்றிருக்கும் மனிதர்களில் என்னை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும் என்று கேட்டுவிட்டு, கேவலம் வேறு யாராவது என்னை கொன்றிருக்க வேண்டுமே என்று கூறி, சரி, இன்றைய தினத்தில் வெற்றி யாருக்கு என்று சொல் என்றான். அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் தான் வெற்றி கிடைத்தது என்று கூறினார்கள். பின்பு அவனது கழுத்தின் மீது காலை வைத்திருந்த இப்னு மஸ்ஊதிடம், ஏ ஆடு மேய்த்த பொடியனே, நீ மிகுந்த சிரமமான ஓர் இடத்தின் மேல் நிற்கிறாய் என்பதை தெரிந்து கொள் என்று கூறினான். இதற்கு பிறகு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூஜகலின் தலையை தனியாக வெட்டி எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, இதோ அல்லாஹ்வின் எதிரி அபூஜகலின் தலை என்று கூறினார்கள். நபிகளார் அவர்கள், என்னை அழைத்துச் சென்று அவனை காட்டு என்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் அவன் இருந்த இடத்திற்கு சென்றோம். அவனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன்தான் இந்த சமுதாயத்தின் ஃபிரோன் என்றார்கள்.